சாரா சாரா இங்கே பாரு, என்னாச்சு ஏன்? இருமா இரு, கீழே. ஹே கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தம்ப்நெயில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இது வந்து பக்ரீத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு Deep cleaning video அந்த மாதிரி தான். அதை Deep cleaning வீடியோன்னு சொல்கிறது பதிலாக நம்ம உடம்புக்கெலாம் நல்லா வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான் இந்த வந்து பக்ரீத் அப்படிங்கிறது. பிஃபோராக இருந்தாலும் சரி, ஆஃப்டர் ஈதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்கு கிட்ட வந்து கண்டினியூஸாக வந்து வீட்டு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நார்மலான வீட்டு வேலைலாம் கிடையாது. டீப் க்ளீனிங்கும்போது என் எங்கெங்கே பாத்திரம்லாம் இருக்கோ அந்த அவ்வளோ பாத்திரத்தையும் எடுத்து கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் ஒட்டடை வந்து நார்மலான நம்ம தூத்துட்டு இருக்கும் போதே அடிக்கிற ஒட்டடைலாம் கிடையாது. எல்லா பொருள் மேலே இருக்க ஒட்டடைலாம் அடிக்கணும். ரொம்ப Deep cleaning பண்ணணும். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு உடம்பு உழைக்கிற வேலைங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். மோஸ்ட்டாக லேடிஸ் வந்து ஆல்ரெடி வீக்கிற வீட்டில் பார்க்குற வேலைகளே அப்படி தான். பட் இது வந்து ரொம்ப இருக்கும். ஸோ இந்த வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. அம்மா கூட வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். பட் இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண மாட்டோம். அவங்க கழுவி தர பாத்திரத்தை கொண்டு வெயிலில் கொண்டு காய வைப்போம். இல்லைனா ஒட்டரை அடிக்கிறதுக்கு சேரை பிடிச்சிட்டு நிற்போம். அப்புறம் துணி தந்தாங்கன்னா காய போடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து வேலை பார்த்துருப்போம். மோஸ்ட்டாக வந்து இவ்வளோ Deep cleaning ஒர்க்ஸ் வந்து எப்படி எப்போ பண்ணுவோம்னா, நம்ம மேரேஜ் ஆகி நம்ம இன்னொரு வீட்டுக்கு போகும்போது தான் கண்டிப்பாக பண்ணியிருப்போம். இது வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த டைம் எப்படின்னா, குர்பானி கொடுக்குறதுக்கு நான் வந்து என்னோடய மாமியார் வீட்டுக்கு தான் போயிருந்தேன். இந்த டைம் வந்து அத்தா வீட்டில் கொடுக்கல. அவங்க தனியாக இருப்பாங்கன்னா ஒவ்வொரு டைமும் நான் வந்து போக மாட்டேன். ஏன்னா என்னோடய மாமியார் வீட்டில் எல்லாருமே சேர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்து இவங்க ரெண்டு பேர் தனியாக விட்டுட்டு போக எனக்கு மனசு வராதனால தான் இருப்பேன். பட் இந்த டைம் இங்கே குர்பானி கொடுக்காதனால அம்மா வந்து நீ அங்கே போய் கொடு அப்படின்ட்டாங்க. அங்கே ஆல்ரெடி கொடுக்குறனால அங்கே போய் சேர்ந்துரு அப்படின்ட்டாங்க. சரி, இங்கேயும் நம்ம முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டோன்னா அங்கே போகிறதும் வந்து ஈஸியாக இருக்குமேன்ட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்னால் எல்லாமே பண்ணிட்டேன். முடியாத டைமில் தான் என்னோடய மெய்ட் அக்காவையும் கூப்பிட்டுக்கிட்டேன். ஸோ நம்ம வேலை பார்க்கறனாலே கண்டிப்பாக ஒரு பாட்டு வேணும். அதையும் வந்து நம்ம நைன்ட்டீஸ் சாங்ஸ் வந்து கேட்கலன்னா அந்த வேலையே ஓடாது. ஸோ அதனால் என்னோடய லேப்டாப்பில் ஒரு பக்கம் நைன்ட்டீஸ் சாங் ஓட விட்டுட்டு என்னோடய வேலையை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக Deep cleaning பண்ணும்போது தான் தெரியுது வீடு ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்குது. நம்ம நார்மலாக க்ளீன் பண்ணுறத விட Deep cleaning பண்ணும்போது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அப்படியே பளிச்சுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டேன். நான் எப்படி என்னோடய அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அதே மாதிரி என் பொண்ணும் என் கூட வந்துட்டு அவளும் ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்கிறத விட அவள் வந்து கற்றுக்கிற ஸ்டார்ட் பண்ண என்னெல்லாம் பண்ணுறனோ அதெல்லாம் வந்து அவளும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா. அம்மா அம்மா கூடு கூடு அப்படிங்கிறா. ஸோ சரி அவளுக்காக பண்ணி காமிப்போம், நானும் ஒவ்வொன்றா பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன். இது பொம்பளை பிள்ளைங்களை பெற்றதுனால இது வந்து அந்த பொம்பளை பிள்ளைங்களை ஹேபிட் வந்துருமா என்னன்னு தெரில. இல்லை எங்கள் வீட்டில் நான் வந்து பசங்களை ப ஆம்பளை பசங்க இல்லாதனால எனக்கு தெரியலை. ஒருவேளை பிள்ளைங்களே அம்மாவை பார்த்து என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஜாராவும் பண்ணிகிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீட்டில் மொத பிள்ளையாக பிறந்துட்டு அதே நேரத்தில் கட்டையாகவும் இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து இந்த மொத பிள்ளைங்களுக்கு தான் வந்து போகும். ஏன்னா நான் வந்து என்ன ஹைட்டில் இருந்தேனோ, ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கப்புறம் என்ன ஹைட்டில் இருந்தேனோ அதே ஹைட்டில் தான் இன்ன வரைக்கும் இருக்கேன். ஆனால் எனக்கு அடுத்து பிறந்தது ஃபுல்லாக என்னோட ஒரு ஆறு வயசு இளையதெல்லாம் என்னை விட ஹைட் ஆகிட்டு வருது. ஏன் இதை ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா என்னால் ஒரு தெரை கூட எட்டி போட முடியல, அதுக்கு கூட ஏதாவது ஒரு ஹெல்ப் வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வழியாக வந்து நான் ஒட்டை அடிக்கிறது, அப்புறம் வந்து சேரு, பெட்டு, காட்டு அதெல்லாமே வந்து எல்லாமே தூசி தட்டுறதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து மெய்ட் அக்காவும் எனக்கு நல்லா வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து வாஷ் பண்ணி தந்துட்டாங்க. ஸோ சில பாத்திரத்தை நான் வெயிலில் வச்சு தான் ஆகணும், இல்லைன்னா புழுங்கி நாறும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில பாத்திரத்தை மட்டும், அதாவது மோஸ்ட்டாக கண்ணாடி பாத்திரம் வந்து நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், எப்பமாவது யூஸ் பண்ணுறனால அதை மட்டும் மெயினாக வெயிலில் வச்சுட்டேன். மற்றது எல்லாமே வந்து நான் உள்ளே வச்சு ட்ரை பண்ணனால எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே வந்து ட்ரை பண்ண வச்சுட்டு இதுக்கு வேறு பக்கத்துலேயே நான் வேறு நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா கேட் திறந்து ஆடு வந்துடும், இல்லை ஏதாவது வந்துட்டுனா பிரச்சனை. ஸோ அதுக்காக இது கூடவே உட்காந்து அன்றைக்கி ஒரு அரை நாள் அப்படியே வந்து ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூ ரேக், ஷூ ரேக்கை கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். Deep cleaning மீன்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து சோப் போட்டு கழுவியாகணும். அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு வழியாக மேட் அக்காவும் வந்துட்டாங்க. ஸோ அவங்களோட ஹெல்ப்பில் அவங்க கூட ஒன்றாவே நின்று நானும் வந்து வாஷ் பண்ண ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா வந்து இது ரொம்ப பெரிய வீடு அண்ட் வந்து மார்பிள்ஸும் இருக்கிறதுனால நல்லா வழுக்கும். ஸோ அவங்கள தனியாக வந்து பண்ண விடுறதும் நல்லது இல்லை, நான் தனியாக பண்ணுறதும் நல்லது கிடையாது. ஸோ அவங்களுக்கும் அவங்களோட வந்து நானும் வந்து ஒன்றா மட எல்லாம் செஞ்சிட்ருந்தேன். ஒரு ரூமை மட்டும் அப்படியே வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒதுக்கி வச்சுட்டு அதில் வந்து இங்கே கீ மற்ற ரூமில் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே அந்த ரூமில் கொண்டு வச்சுட்டு மற்ற ரூமை ஃபுல்லாக வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அவங்க வந்து எப்போதுமே நல்லா நல்லா ஹெல்ப் பண்ணி தருவாங்க. இந்த வந்தோம் பாத்திரம் கழுவுனோம் போனோம் அப்படிலாம் கிடையாது, அவங்க சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. டீப் க்ளீனிங்னா கண்டிப்பாக வந்து கழுவி விடுறதான் வந்து டீப் க்ளீனிங் சொல்லுவாங்க. இந்த தொடச்சி எடுக்கிறதெல்லாம் வந்து டீப் க்ளீனிங் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கழுவி விட்டால் அந்த மூளை முடுக்கில் இருக்கிற அழுக்கு கூட வெளியே வந்துடும். இந்த அதாவது முன்னாடிலாம் வந்து செங்கத்தரை இருக்கிறனால வந்து அடிக்கடி வந்து அம்மம்மா இல்லை அத்தம்மாலாம் வந்து வீட்டில் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து மார்பிள்ஸு டைல்ஸ் போட்ட வீடுங்கனால கழுவி விட்றது கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா எப்போ வழுக்குன்னு தெரியாது, எங்கே தண்ணி கிடக்குன்னு தெரியாது. அதனால தான் இப்போ உள்ளவங்களாம் வந்து மாவு போடுறாங்க. பட் அதுலேயும் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆள், கண்டிப்பாக வந்து கழுவி தான் விடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனாலேயே அவங்க கூட நான் வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்படியே இருக்கும்போது ஜூஸ் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஜூஸும் போட்டு கொடுத்தாச்சு. பா பாத்திரம் எங்கே இருக்குன்னு தெரியாது, ஜூஸர் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ இருக்கிறத வச்சு நான் வந்து கையிலே நல்லா புழிஞ்சு ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் என்னோடய ரொம்ப நாள் ஆசையான ஒன்று நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு அம் அமேசான் கிஃப்ட் வவுச்சர் வந்து ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க.
ஒரு பர்த்டே கிஃப்ட் கிஃப்ட் கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு ரைட்டான பொருள் ரைட் டைமில் வாங்குறதுக்காக அதை வச்சுருந்தேன். ஸோ அது இந்த டைம் தான். இந்த ஜோக் பேக் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை வாங்கணுன்ட்டு. இது யாராவது ரிவ்யூ போட்டிருந்தாங்க, அதை பார்த்து வாங்கலான்ட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு யூடியூபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நம்மளும் வாங்கிடலாமேன்ட்டு நானும் அதை பார்த்து ஆர்டர் போட்டுட்டேன். ஆனால் உண்மையிலே ஒர்த்தான பேக்கு. நம்ம கையிலேருந்து காசு கொடுக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நான்லாம் வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டே இருந்துச்சு. பட் ஜோக் வெப்சைட்டில் போய் வாங்கியிருந்தா ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட ஆஃபர் இருக்குன்னு என் சிஸ்டர் சொன்னால். பட் எனக்கு அமேசானில் இருந்ததுனால நான் வந்து அந்த கிஃப்ட் வவுச்சர் யூஸ் பண்ணுறதுனால நான் அமேசானில் டேரெக்டாக பே பண்ணிட்டேன். நம்ம காசாக போகுது, இது ஃப்ரீயாக வந்து கிஃப்ட் வவுச்சர் தானேன்ட்டு யூஸ் பண்ணிட்டேன். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர் இருந்துச்சு. இது எல்லா பேக்லேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதான். ஸோ எங்கள் அம்மா கூட சேர்ந்து நானும் அன்பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக எனக்கு ஆசை இந்த பேக் வாங்கணுன்ட்டு. நான் பார்த்ததெல்லாம் வாங்க மாட்டேன். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி எனக்கு எப்போ பிடிச்சிருக்கோ அதை மாதிரி தான் வாங்குவேன். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கரெக்டாக வந்து பெருநாக்கு மொதல் நாள் வந்துச்சு. ஸோ பெருநா அன்றைக்கி சீன் போடலான்னு அந்த பேக்கை எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சு பாயெல்லாம் துவைச்சி போட்டுட்டு என்னை மறுநாள் எங்கள் வீட்டில் கொண்டு தள்ளதேக்காண்டி எங்கள் அப்பாவும் எங்கள் அத்தாவும் அம்மாவும் வந்து கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இதில் என்னென்னா என் எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் தான் வந்து என் தங்கச்சியும் கட்டி கொடுத்துருக்கனால போகிற நேரம் வர நேரம்லாம் அவளையும் போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தனால கிளம்பி போயிட்டோம். அங்கே போய் இறங்கிட்டு அவளுக்கு கால் பண்ணால் வீட்டில் இருக்கேன்னு கேட்டால் வீட்டில் இல்லைன்ட்டா. சரி அவள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோமேன்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அங்கே உள்ள க காற்று அது எல்லாம் பார்த்துட்டு எங்கள் அத்தா என்னென்னா ஒரே வந்து அடு ஃபன் பண்ணுறதே எங்கள் அத்தாவுக்கு வேலை. ஸோ பக்கத்தில் இருந்த தாத்தாவையும் வந்து ஃபன் பண்ணிவிட்டு நானும் அங்கேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக அவளும் வந்துட்டா.
சாரா, சாரா இங்க பாரு.
சாராக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட், சித்தியை பார்த்ததுமே அவ்வளோ எக்ஸைட் ஆகி வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சோகமாக இருந்தா.
என்னாச்சு? ஏன் அப்படி சோகமா இருக்க? கோவமா வருவா. எடு எடு. என்ன கோவமா வருவா?
ஸோ ஒரு வழியாக அவளையும் பார்த்துட்டு என்னை கொண்டு என் வீட்டில் தள்ளிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்கள அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எங்களோட வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது என்னென்னு தானே பார்க்குறீங்க, ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் உரிக்கே தான். இஞ்சி பூண்டு இல்லைன்னா பக்ரீத் அன்றைக்கி ஒன்றுமே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆட்டோட எல்லா பார்ட்ஸுமே எடுத்து அன்றைக்கே கறி வச்சாகும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருவோம். டக்கு டக்கு டக்குன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு எல்லாம் செஞ்சுருவோம். ஸோ அதுக்காக தான் குடும்பத்தோடு சேர்ந்துருந்து இஞ்சி பூண்டை உரிச்சிக்கிட்டே பல கதைகளை பேசிக்கிட்டு இருந்தோம். ஊர்லேருந்து வரும்போதே நான் மருதாணி இலை பறிச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் வந்து அரைச்சி ராத்திரி ஒரு ராத்திரி எல்லார் கையிலையும் வச்சாச்சு. என்ன தான் அந்த கோன் போட்டாலும் இந்த மருதாணி இலை அரைச்ச மருதாணி வைக்கிறது வந்து ஒரு சுண்ணத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் வச்சுட்டு எல்லோரும் வந்து தூங்க போயாச்சு. எனக்கு இப்படி தான் அந்த வந்து ஈதுக்கு முன்னாடி போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து ஈத் அன்னைக்கு என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போகணுங்கிறத நான் விலாகாக போடுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பை பை.